tiruppur மாவட்டம் அவிநாசி பழங்கரை பகுதியைச் சேர்ந்த இளங்கோவன் என்ற சிறுவன் சாலை விபத்தில் உயிரிழந்த நிலையில் அவரது உடல் உறுப்புகள் தானமாக வழங்கப்பட்டு ஆறு பேருக்கு உயிர் கொடுத்துள்ளது. முதலிப்பாளையம் பகுதியில் தங்கியிருந்த இளங்கோவன் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று அன்று இரவு வட்டக்காட்டுப்புதூர் பகுதியில் இருசக்கர வாகன விபத்தில் படுகாயமடைந்து tiruppur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் தொடர்ந்து மூளைச்சாவு ஏற்பட்டது. இதையடுத்து அவரது தாய் எலிசபெத் மற்றும் குடும்பத்தினர் முன்வந்து உடல் உறுப்புகளை தானமாக அளிக்க சம்மதித்தனர். இன்று காலை இளங்கோவனின் இதயம், இரண்டு சிறுநீரகம், கல்லீரல் மற்றும் ஒரு கண் தானமாக பெறப்பட்டது. இதில் ஒரு சிறுநீரகம் மற்றும் இதயம் சென்னையில் உள்ள நோயாளிகளுக்காக ஒதுக்கப்பட்டதால் tiruppur அரசு மருத்துவக் கல்லூரியிலிருந்து காலை பத்து நாற்பத்தைந்து மணிக்கு எடுத்து செல்லப்பட்ட இதயம் போலீசார் பாதுகாப்புடன் ஆம்புலன்ஸில் கொண்டு வரப்பட்டு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கான விமானம் வழியாக kovai விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு அனுப்பப்பட்டது. மீதமுள்ள உடல் உறுப்புகள் கோவையில் உள்ள பல்வேறு மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டன. இளங்கோவனின் உயர்ந்த தான செயல் மூலம் மொத்தம் ஆறு பேர் உயிர் துடிப்பை பெற்றுள்ளனர்.